ஓகே.
வந்திருக்கிற பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த காலை வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். வந்திருக்கும் பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி.
என்னப்பா கேக்குதா? ஆ, okay sir, start.
வந்திருக்கும் பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. இலவசம் படத்தோட டைரக்டரு, பார்லா சார், ப்ரொடியூசர் எல்லாமே நான். ஆக்சுவலாக இந்த படம் ரொம்ப சிரமப்பட்டு இந்த தேட்டர் ரிலீஸுக்கு வந்திருக்கோம். ஆக்சுவலாக டீம் சப்போர்ட்டோட தான் போயிட்டுருக்கோம் எல்லாமே. நீங்கள் அடுத்து வர 15 பொறுத்து ரிலீஸ் படம் நீங்கள் என்னென்னு பார்த்துருக்கீங்க சொல்லலாம். அந்த படத்தில் ஓரளவுக்கு நல்லா பண்ணியிருக்காரு. போயிட்டுருக்கு.
Music director.
Music Aravind Raj, சொல்ல சாரி, நண்பன் அரவிந்த் ராஜ், இவர் தான் படத்துக்கு பெரிய பலமே.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் அரவிந்த் ராஜ். நான் இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர். ஸ்ரீஜா சினிமாஸ் தயாரிச்சு டேரக்டர் எங்கள் அண்ணன் மாதிரி அவர். இந்த படத்தில் இந்த ஒரு மனுஷன் புஷ் பண்ணி இது வரைக்கும் கொண்டு வரலன்னா ரொம்ப கஷ்டம். அவ்வளோ எஃபர்ட் போட்டு இன்னைக்கு நாங்கள் இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது கூட சொன்னேன், கடைசியாக சாதிச்சிட்டமாரா அப்படின்னு. ஸோ அவ்வளோ கஷ்டப்பட்டு இங்கே எல்லாரையும் இழுத்துட்டு வந்த ஒரு ஆள் இவர். ஸோ பாட்டெலாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. எங்கள் எல்லாரோட ட்ரீம்ஸும் இப்போ உங்கள் கையில் இருக்குது. நீங்கள் தான் எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணணும். அண்ட் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லிரிக்ஸ் சார் எழுதியிருக்காரு. சிங்கர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா விஜய் டிவிலேருந்து ஏர்வன் விக்டோரியா பாடியிருக்காங்க. அதுக்கப்புறம் ராஜேஷ் கிரிபிரசாத் பாடியிருக்காரு, பத்மலதா மேம் பாடியிருக்காங்க, சுர்முகி மேம் பாடியிருக்காங்க. ஸோ பாட்டெலாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க, ரீ ரெக்கார்டிங்ஸ் பார்த்துருக்கீங்க. உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டும் வேணும். ஏன்னா சின்ன படம், நாங்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப சின்ன படம். உங்கள் எல்லாரோட சப்போர்ட் தான் எங்களோட அடுத்த ஸ்டெப் நாங்கள் போகிறதுக்கு நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும். Thank you.
அப்புறமா.
ನಮಸ್ತೆ ಎಲ್ಲರಿಗೂ. ನಾ ಶಿಲ್ಪಶ್ರೀ. இந்த ஒரு ಸಿನಿಮಾದಲ್ಲಿ ಸಾಂಗಲ್ಲಿ ஆக்ட் பண்ணியிருக்கேன். சார் செந்தில் சார் சான்ஸ் கொடுத்திருக்காரு. சரவணன் சார் எனக்கு காண்டாக்ட் பண்ணி இப்படி இருக்கு சொல்லி கூப்பிட்டாரு. ஆக்சுவலி தமிழ் தப்பாக பேசுறது மன்னிச்சிருங்க, எனக்கு அவ்வளோ தமிழ் வராது. ஸோ எனக்கு ஃபஸ்ட்டு இது இந்த தமிழ் மூவி சான்ஸ் கொடுத்த சருக்கும் சரவணனுக்கும் செந்தில் சருக்கும் ரொம்ப நன்றி. எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க, பாருங்க. இன்னும் முன்னாடி நல்லா சான்ஸ் கிடைத்தா இன்னும் நல்லா நானும் ஆக்ட் பண்ணுறேன். Thank you.
பேசுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். வந்திருக்க பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த படத்தில் நான் ஒரு சின்ன ரோல் பண்ணியிருக்கேன். எனக்கு வாய்ப்பெடுத்த செந்தில்ராஜன் அவருக்கு இந்த இடத்துல நான் நன்றி சொல்லியிருக்கேன். இந்த படத்தில் மியூசிக் அரவிந்த்ராஜ் நல்லா பண்ணியிருக்காரு. பத்திரிகையாளர்கள் நீங்கள் அனைவரும் சப்போர்ட் பண்ணி இந்த படம் வெற்றி படமாக அமையறதுக்கு உங்களோட எல்லாத்தோட சப்போர்ட் ரொம்ப தேவை. ரொம்ப நன்றி.
ஷூட்டு பிஸி, கூப்பிட்டோம், ரெண்டு மணி கூப்பிட்டோம். பெரிய படம் கம்ப்ளீட் ஷூட் போயிட்டு இருக்காங்க எல்லாருமே. எல்லாரும் பிஸி ஆகிட்டாங்க. அதனால் ஷூட்டு போயிட்டு இருக்கனால நமக்கு டைம் வேறு கம்மியாக இருக்குது.
சார் அவரு ஹீரோவா
14th படம் ரிலீஸு, அதனால் இன்னும் ஆடியோ ஃபங்க்ஷன் நாங்கள் பண்ணல. இங்கே தான் உங்க முன்னாடி பண்ணலான்னு இருக்கோம்.
சார், Ramar தான் ஹீரோன்னு ஆல்ரெடி கமிட் பண்ணி தான் பண்ணீங்களா, இல்லை வேற யாரும் கிடைக்கல Ramar?
இல்லை, நாங்கள் இது கம்மி Ramar ஃபோக்கஸ் பண்ணி தான் பண்ணணும்.
அந்த
ஒர்க்கில் இருக்காங்க, பிஸியாக இருக்காங்க. இங்கே சென்னை வர முடியல. அவருக்கு ஒரு இஷ்யூ, உடம்பு சரியில்லை, ஹெல்த் இஷ்யூ. அதனால தான்
அதுவா பேரை காணுமே,
அவங்க. அதான் சார், எல்லாம் ஷூட்டிங் பிஸி தான் சார்.
இது இலவசம் அப்படின்னு காணுமே.
ஆமாம், இது எல்லாம் ஷூட்டிங் பிஸியாக இருக்காங்க நம்ம ஆர்டிஸ்ட் எல்லாமே. சந்தோஷமாக இருக்குது கேட்கும் போதே. நாங்கள் பிஸியாக இருக்கோம்னு கேட்கும் போதே அந்த வார்த்தைக்கு சந்தோஷமாக இருக்குது.
உங்க படத்துல நடிச்ச ராசி
ஆமாம், எல்லாம் பிஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்ல.
3 ஹீரோ ஒரு ஹீரோ.
இல்லை, நான் திங்க் பண்ணும்போது ஒரு ஆர்டராக ஒரு ஸ்கிரிப்ட் வந்துச்சு, நான் அப்படியே ப்ராப்ளம் எழுதிட்டேன். எந்த படத்தையும் இல்லை அந்த மாதிரி நீங்கள் கேட்குற மாதிரி இல்லை, எந்த மாதிரி அந்த மாதிரி பேட்டர்னில் நான் பண்ணலை. ஒரு ஸ்கிரிப்ட் எழுதும்போது ஒரு ஆர்டராக போயிட்டு இருந்துச்சு. ஒரு பொண்ணு சத்தம் இல்லாமல் ரத்தம் இல்லாமல் ஒரு மர்டர் பண்ணுறா. அது ஆக்சுவலாக ஸ்க்ரீனில் பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் ஆடியன்ஸ் தெரியும் இந்த கொலையை பற்றி. ஆனால் அதுக்குள்ளே இருக்க கேரக்டர் யாருக்குமே தெரியாது, நம்ம ஏன் செத்தோன்ற விஷயம் தெரியாது. அதான் இது பெருசாக பண்ணோம், வச்சு ஒரு ஷார்ட் பண்ணோம்.
இப்போ சிட்டில
அதை அப்படி பிக்சர் ஃபிலிமாக டெவலப் பண்ணிட்டோம்.
ஷூட்டிங் ஸ்பாட்ல ராமு ரொம்ப ரெகுலர் பண்ண மாதிரி ஒரு நியூஸ் கேள்விப்பட்டோம்.
இல்லை இல்லை
அது எல்லாமே என்னன்னா, நீங்க ஷார்ட்ஸ் வைக்கும் போதெல்லாம் அவர் விஷயம் வேற எதுவும் பண்றாராம், நீங்க சத்தம் போட்ட மாதிரி ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம்.
இல்லை, அப்படிலாம் எதுவுமே இல்லை சார். ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பண்ணி கொடுத்தாப்ப ராம் ரமேஷ் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பண்ணி கொடுத்தாப்ப. அந்த மாதிரி இஷ்யூ அது இல்லை.
நாங்க
அதான் சார் கொஞ்சம் இதை பண்ணுறோம்.
ஏன்னா கிளைமாக்ஸ் அவ்வளோ, அதாவது இதெல்லாம் பண்ணதுதான் இந்த கிளைமாக்ஸ் பண்ணார டைரக்டர் அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு பிரமாதமா இருக்கு
ஆமாம், ஆமாங்க சார், ஆமாங்க. அதான் சார், ஸ்க்ரீன் பிளே அந்த மாதிரி ஒரு ஸ்லோவாக போயிட்டு அப்புறம் வெயிட்டாக காமிக்கலாம் அப்படின்ட்டு ஜாலியாக ட்ராவல் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு என்ன ஸ்டோரின்னு தெரியும், ட்ராவல் பண்ணிடலாம். லாஸ்ட்டாக ஒரு விஷயம் சொல்லிடலாம் அப்படின்னு ஒரு விஷயம். ஸோ ஸ்டோரிக்குள்ளேயே போவேன், ஒரு காமனாக காமெடியாக போயிடுவோம், ட்ராவல் போயிடுவோம், அழகாக போயிடுவோம் அப்படின்னு லாஸ்ட்டாக ஒரு சொல்லிட்டு ஸ்டோரி போய்க்கலாம்னு பிளான் பண்ணேன்.
ரிப்போர்ட்டர்
இது கொஞ்சம் சுகர் பேசுறதுனால கொஞ்சம் காலில் அடிபட்டு கால் பண்ணி பேசினோம்.
இல்ல, முதல்ல என்ன சொன்னீங்க, அவர் வேலை இருக்கு
கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, நம்ம ஸ்டார்ட் பண்ண மாதிரி போயிடுவோம், டைம் வேறு கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் பண்ணி வாய்ஸ் கூட போட்டிருக்காங்க.
சார்.
இல்ல, அவர் என்ன
அவரு அதுக்காவது வரலாம்ல.
அதான் சார். ஆமாம் ஆமாம் சார், கருவூர் புது லொக்கேஷன் நம்ம லோக்கலே எடுத்துடலாம்.
கூட கோயம்புத்தூர்
பசங்க நடித்த பசங்க எல்லாமே நியூ ஃபேஸ் தான், எல்லாமே ராமரத்தோர் எல்லாமே நியூ.
உங்களுக்கு ஊர் கரூர் பக்கம்.
ஆமாம், எல்லாம் நியூ ஃபேஸ் தான். சினிமா ஐடியா இல்லாத பசங்க தான் எல்லாம். எல்லாம் வச்சு எடுத்து பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணி ஃப்ரெண்ட்ஸாக ஸ்டார்ட் பண்ணி பண்ண படம் தான்.
டெலிவிஷனில் பாப்புலரான வச்சிருக்கீங்க.
அப்புறம் இந்த கலக்க போவார் சாம்பியன் 10ல் வந்து நாங்கள் போய் ஃபஸ்ட் ரிலீஸ் பண்ணோம். அமிதம் தான் பண்ணி கொடுத்தாங்க. விஜய் டிவியில் தான் பண்ணி கொடுத்தாங்க.
இலவசம் சொல்கிறாரு.
கடினமாக உழைச்சா வெற்றி இலவசம், அதே மாதிரி தப்பு பண்ண தண்டனை இலவசம். நம்ம யாரையும் ஏமாற்ற முடியாது பிரபஞ்சத்தில். நம்ம யாரையும் ஏமாற்ற முடியாது பிரபஞ்சத்தில். நம்ம பண்ணுற விலைக்கு கண்டிப்பாக நல்லது பண்ணால் பலன் கிடைக்கும், கெட்ட பண்ணால் தண்டனை கிடைக்கும்.
கொரியோகிராஃப் பண்ணியிருக்கேன். நல்லபடியாக வந்திருக்கு. கிட்டத்தட்ட கோவிட் முடிஞ்ச டைமில் அந்த சாங் நாங்கள் ஷூட் பண்ணோம். ஜஸ்ட் ஒன் டே தான், ஒரே ஒரு நாளில் ஷூட் பண்ணி முடித்தோம் அந்த சாங்கு. வாய்ப்பு கொடுத்த டைரக்டர் சார் அவருக்கு நன்றி சொல்லிக்கிறேன்.
அதான் இந்த படத்தோட எடிட்டர் நாகராஜ். அரவிந்த் ராஜ் சார் ரொம்ப மியூசிக் நல்லா பண்ணிடுறாங்க, பேக்ரவுண்ட் ஸ்கோர் நல்லா பண்ணிடுறாங்க, சாங்ஸ் நல்லா வந்திருக்கு. பத்திரிகையாளரான நீங்கள் தான் வந்து சப்போர்ட் பண்ணணும், மக்களும் அனைவரும் நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். படம் வெற்றி வாழ்த்து.
இது எங்களோட முதல் படம். நாங்கள் நண்பர்களாக சேர்ந்து இந்த படத்தை ரெண்டுரும் இந்த படத்தை கொஞ்சம் ப்ரொமோஷன் பண்ணி கொடுங்க. இதுதான் எங்களோட முதல் படம். நாங்கள் எல்லாம் டீம் ஒர்க்காக பண்ணோம், நண்பர்களாக சேர்ந்து பண்ணியிருக்கோம். எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள்.
சார் கூட அதுக்கு முன்னாடி ஒரு சீன் பண்ணியிருக்கோம், ரொம்ப நல்லா வந்திருக்கு. டைரக்டர் செந்தில்ராஜன் சார் வந்து அந்த ஒரு கதாபாத்திரத்துக்கு எவ்வளோ பேர் ஆர்டிஸ்ட் பார்த்துட்டு நீங்களே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டு கொடுத்துருந்தாரு. ரொம்ப நல்லா வந்திருக்கு சார்.
அனைவருக்கும் வணக்கம். ஆக்ஷன் ரியாக்ஷனோட அடுத்த படமாக இந்த வருஷத்தில் 2025 வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷலாக Adhu Vaanguna Idhu Ilavasam வருது. ஒரு தொலைக்காட்சி பிரபலம் திரு Ramar அவரை ஹைலைட் பண்ணி தான் டைரக்டர் வந்து தன்னுடைய ப்ரொமோஷன்ஸ் எல்லாத்தையுமே கொண்டு போயிட்டு இருந்தாங்க. சூழ்நிலை காரணமாக வர முடியல. இருந்தாலும் டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. சின்ன சின்ன பார்ட் இருந்தாலும் சரி, அவங்க பெருசாக படத்தில் இருந்தாலும் சரி, அவங்க எல்லாருமே கூட தோள் கொடுத்து நின்றுருக்காங்க. பொதுவாக சினிமா பொறுத்த வரைக்கும் லாங்குவேஜ் இல்லை, கம்யூனிட்டி இல்லை, எதுவுமே எல்லாம் ஒரே கம்யூனிட்டி. சினிமான்றது ஒரே லாங்குவேஜ், ஒரே கம்யூனிட்டி தான். ஸோ இதில் வந்து கரூர் அப்படின்ற ஒரு இடத்துல இருந்து வந்து நண்பர்கள் இணைஞ்சு ஒரு ப்ராஜெக்ட் உருவாக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. அமைச்சரான ஒரு ஃபில்ம் மேக்கிங்கில் தான் அவங்க தங்களை போர்ட்ரே பண்ண ட்ரை பண்ணுறாங்க. நாங்கள் வந்து புது முயற்சி, புது டீம் அப்படின்றத காட்டுறாங்க. தன்னடக்கத்தோடவே இருக்காங்க. குறைகள் இருக்குது இருந்தாலும் கரூர் பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி சொல்லுவோம், தொழில் ரீதியாக அது வந்து ஒரு பெரிய ஒரு களம். அந்த இடத்துல வந்து சினிமாவுக்கு அப்படின்றது வரவங்க ரொம்ப கம்மி. இப்போ ரீசெண்டாக வர ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இவங்க வந்து இது மூலமாக நிறைய பேர் உள்ள வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கே தொழில் நிறைய செழிப்பாக இருக்குது. சினிமாவுக்கு தேவை நல்ல இன்வெஸ்டர்ஸ், ஒரு நல்ல ப்ரொடக்ஷன் வேல்யூவான ப்ராஜெக்ட்ஸ் கொண்டு வரதுக்கு நல்ல இன்வெஸ்டர்ஸ். இது கார்பரேட்ஸ் அவங்க ஸ்டைலில் பண்ணிட்டு இருந்தால் கூட இண்டிபெண்டன்ட் பீப்புள் வரணும், நிறைய புது கண்டென்ட்ஸ் உருவாகணும். அதுக்கு இவங்க ஒரு ரூட் கொடுத்துருக்காங்க. இன்னும் இதுக்கு முன்னாடி வந்துட்டு இருந்தால் கூட இவங்க வர்றது இவங்க தரப்புல இன்னும் ஒரு பெரிய கேங்கை உள்ள வர வைக்கும். அது மூலமாக நிறைய பேருக்கு வாய்ப்பு கிடைக்கும், நல்ல படைப்புகள் உருவாகும். மிஸ்டர் செந்தில் பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு ரீசெண்ட் டைமில் நண்பர்கள் மூலமாக அறிமுகமாகி அவங்க எங்கள் கூட பழகுனதுலேருந்து இது உங்கள் நிறுவனம் மூலமாக அந்த படம் வரணும் அப்படின்றத முழுமையாக நம்பி, அவங்க சினிமா எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்றத ஒத்துக்கிட்டு முழுமையாக நம்மகிட்ட நம்பி ஒப்படைச்சு ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எங்களுக்கு கைட் பண்ணுறதுன்றது சிரமங்களை தாண்டி ரொம்ப பிடிச்சிருக்கு இவங்களுக்கு கைட் பண்ணுறது. நல்ல டீம், நல்ல இறையர்களோட இந்த படம் நல்லபடியாக வெளியே வரும்னு நம்புறேன்.
ஒரு நிமிஷம், நமக்கு எனக்கு இந்த படம் ரிலீஸுக்கு பெரிய சப்போர்ட் பண்ணுவார் அருண் அவர் நான் சொல்ல மறந்துட்டேன், பார்த்த பர்சனலாக சொல்ல மறந்துட்டேன். மியூசிக் டேரக்டர் தான் பயங்கர மிகப்பெரிய சப்போர்ட்டு. அப்புறம் ஜெனிஸ் எல்லாருமே சப்போர்ட்டு. ப்ளஸ் அழுத்தி சொல்லுறது வரமாட்டேங்குது.
நிறைய நான் சொன்னால ஏற்கனவே ஹீரோயின்ஸ் இருக்காங்க. அந்த பொண்ணு உட்பட இந்த கொலை பண்ற பொண்ணு வரைக்கும் அதை பார்த்தா, இதை பார்த்து இல்லை அவரோட மியூசிக்கை பார்த்தா
இல்லை டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ் கண்டிப்பாக அதை இம்ப்ரெஸ் பண்ணுச்சு. அதை தாண்டி எனக்கு வந்து சில படங்கள் வந்து நாங்கள் கண்டென்ட்டை பார்க்காமலே கமிட் பண்ணுவோம். அது வந்து அந்த ஹியூமன் பீயிங்காக எனக்கு இதில் ரெஃபர் பண்ணி மூலமாக 2-3 நண்பர்கள், சுரேஷ்னு ஒருத்தர், ஜெய் டிஓபி, அவர் வந்து இந்த படத்தில் ஒர்க் பண்ணி இவரோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவங்க எல்லாமே இந்த படம் ஜெனீஷ் கிட்ட வரணும் அப்படின்னு அவங்க ஆசைப்பட்டு கொண்டு வந்தாங்க. ஸோ அந்த அன்புக்காக இது கண்டிப்பாக நல்லபடியாக பண்ணி கொடுக்குன்ற ரெஸ்பான்சிபிலிட்டியில் இந்த படத்தை கொண்டு போகிறேன். இதோட குறை நிறைகள் எல்லாமே எங்களுக்கும் தெரியும், அவங்களுக்கும் தெரியும். தாண்டி அவர் நம்பிக்கையோடு இருக்கார். இதை நான் சரி பண்ணி ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் இதை கரெக்டாக கொண்டு போயிட்டேன்னா என்னோட ட்ராவல் திரும்ப நான் சினிமாக்குள்ள ட்ராவல் பண்ணுவேன் அப்படின்னு இருக்காரு. அதுக்காக தான் அந்த ப்ராஜெக்ட் நான் ஹேண்டில் பண்ணுறேன்.
கண்டிப்பா கிளைமாக்ஸுக்காக அந்த படத்தை பாருங்க.
Thank you, thank you, thank you.
நல்லா இருக்கு.
இருந்து Vijay TV Ramar மட்டும் வச்சு ஒரு விதை போட்டிருக்கோம். அது வந்து இன்னைக்கு சென்னையில் இங்கே முன்னாடி துளிர்விட ஆரம்பிச்சிருக்குது. உங்களோட